முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன் துணையுடன் நீ சேரும் நேரம் வந்தால் மட்டுமே இப்பதிவை உன்னால் கேட்க முடியும் நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிலை குலைந்து தன்னன் தனிமையில் நிற்கின்றாய் உன் துணையை பிரிந்து தவித்துக் கொண்டும் வருகின்றாய் நீ விரும்பியவர் நீ நேசித்தவர் அல்லவா, உன் அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன் எந்த உறவாக இருந்தாலும் நீ உண்மையான பாசம் வைத்து விடுகின்றாய் ஆனால் அதே பாசம் மற்றவர்களிடம் கிடைக்க வேண்டும் எப்படி உன் மனதை காயப்படுத்தும் என்று நீ நான் இந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றேனே ஏன் அந்த உறவு என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டதே என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரிய

தாராளமாக பிறர் மீது அன்பு வை அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே வாழ்க்கையில் நீ யாரை வேண்டுமானாலும் நேசி ஆனால் அதே அளவிற்கு உன்னையே நீசிக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா அந்த வாய்ப்பை உனக்கு உன் அப்பா நான் தரப்போகின்றேன் நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய

வாழ்க்கையை தைரியமாகவும் சந்தோஷமாகவும் நீ தொடங்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா